நேயர்களே, வாரம் தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் உங்கள் இதயங்களின் தேடலாக வானலைகளிலே வலம் வந்து கொண்டிருப்பது வானமுதம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. தொடர்வது ஆடிப்பிறப்பு அனைவருக்கும் மகிழ்வே. கவிதை மகாதேவ ஐயர், ஜெயராம சர்மா.
ஆடிப்பிறப்பு அனைவருக்கும் மகிழ்வே. ஆடி என்பது அமங்கலம் அல்ல, ஆன்மீக கருக்கள் நிறைந்த நல் மாதம். பீடை என்பது பொருந்தா கருத்தே, பீடுடை என்பதே சிறப்புடை சிந்தனை. அமங்கலம் என்பது ஆடியாய் ஆகுமா? அம்மனின் மாதம் ஆடியே ஆகும். படையலும் பாட்டும் பரவசம் அனைத்தும் பக்தியாய் மலரும் பாங்குடை மாதமே. ஆடியில் செவ்வாய், ஆடியின் வெள்ளி, ஆடியின் பூரம், ஆடியின் கார்த்திகை, ஆடி தபசு, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடியில் ஆண்டவன் நினைப்பதை உணர்த்தும். ஆடியில் ஆறுகள் நீரை பெருக்கும், ஆடிப் பெருக்கென அனைவரும் குவிவார். அம்மனை எண்ணி உருகியே நின்று ஆடிப்பாடி படைத்துமே மகிழ்வார். அமாவாசை மாதங்கள் அனைத்திலும் உண்டு, ஆடியில் மட்டும் அதன் நிலை சிறப்பே. பிதிர்க்கடன் தீர்த்திடப் பொருத்தமாய் அமையும் ஆடியின் அமாவாசை என்பதே சிறப்பு. இறையினை உறவாய் ஆக்கிடும் பாங்கை உலகிடை சைவமே அனைத்துமே நின்றது. அம்மனை உறவாய் கண்டனம் அடியார் அம்மனும் ருதுவாய் ஆகினார் என்றனர். ஆடியின் பூரம் ஆனந்தத் திருவிழா. ஆடியே உமையின் அவதாரம் ஆகும். அம்மனே ஆண்டாளாய் வந்ததும் ஆடியே, அரங்கனை ஆண்டாள் அணைத்ததும் ஆடியே. அம்மனை எண்ணிடும் அகநிறை மாதம், ஆடிக் கூழினை காய்ச்சிடும் மாதம். அம்மனின் கோவிலில் கூழை படைத்து அம்மனை ஏற்றியே போற்றிடும் மாதம். கூழொடு கொழுக்கட்டை சேர்த்துமே செய்து யாவரும் படைத்துமே பாடியே மகிழ்வார். வீடுகள் தோறும் கூழது வாசம் ஆடியை ஆனந்தம் ஆக்கியே நிற்கும். ஆடிப் பிறப்பு அனைவருக்கும் மகிழ்வே. கூடி பனங்கட்டி கூழுமே குடிக்கலாம். ஆடியை ஒதுக்குதல் அறிவுடை ஆகா, ஆடியும் அருமையாய் அமைந்த நல் மாதமே. ஆடியை ஒதுக்குதல் அறிவுடை ஆகா, ஆடியும் அருமையாய் அமைந்த நல் மாதமே.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற பாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. ஆடி மாதம் பிறந்தாலே இந்த பாடல் எல்லோருக்குமே ஞாபகம் வரும். எமது பாடசாலை காலத்தில் முக்கியமாக நாங்கள் எல்லோருமே ஈழத்தில் படிக்கும் பொழுது எங்களுக்கு பாடசாலை காலத்தை ஞாபகப்படுத்துவதில் பசுமை நிறைந்த நினைவுகளாக இருப்பதில் இந்த ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை பாடலும் முக்கிய இடத்தை வகிக்கும் என்பது பலருக்கும் தெரிந்த உண்மை. இந்த பாடலை யார் எழுதியவர் என்று பார்த்தால் நவாலியூர் சோமசுந்தர புலவர் அவர்கள். தங்கத்தாத்தா என்று அழைக்கப்படும் அவர் பல இலக்கியங்களை படைத்த ஒரு முன்னோடி, சைவத்திற்கும் தமிழுக்கும் தொண்டாற்றிய ஒருவர். ஆனாலும் கூட அவரது இலக்கியங்களில் பலது பேசப்பட்டாலும் சிறுவர் பாடல்கள் என்பதற்கு தனித்துவமான ஒரு பெருமை பெற்றவர் தான் நவாலியூர் சோமசுந்தர புலவர் அவர்கள். அதனால் தான் அவர் தங்கத்தாத்தா என்று செல்லமாக சிறுவர்களால் எல்லாம் அழைக்கப்பட்ட ஒருவர் என்று சொல்லப்படுகின்றார். ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை மட்டுமல்ல, கத்தரி தோட்டத்து மத்தியிலே நின்று காவல் புரிகிற சேவகா என்ற பாடலும் பலருக்கும் மனதை விட்டு அகலாத பாடல். இப்படி பல சிறுவர் பாடல்களை தந்த ஒருவர் தான் நவாலியூர் சோமசுந்தர புலவர் அவர்கள். அவரின் பாடல்கள் பலவற்றை நாங்கள் இனி இனி வரும் காணொளிகளும் பார்க்கலாம். இன்றைக்கு நாங்கள் பாடப்போவது இந்த ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை பாடல்தான். ஆடிப்பிறப்பு என்றாலே மிகவும் மகிழ்ச்சியான விடயம். அதனை முதல் பந்தியில் ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே என்று சந்தோஷமாக அதனை எழுதியிருக்கின்றார் புலவர். அதற்கு பிறகு பார்த்தால் அந்த கூழ் எப்படி செய்வது, ஆடிக்கூழ் எப்படி செய்யப்படும், கொழுக்கட்டை எவ்வாறு செய்வது, அந்த ஆடிக்கூழை நாங்கள் எவ்வாறு குடிக்கலாம், ஆடிக்கூழ் செய்யும் பொழுது கடவுளுக்கு எவ்வாறு படைப்போம், கடவுளை எவ்வாறு வணங்குவோம், பால் பழம் எல்லாவற்றையும் எவ்வாறு சாப்பிடுவோம் உண்போம் என்ற பல விடயங்களை இந்த பாடலில், ஆடிப்பிறப்பு பாடலில் புலவர் தெரிவித்திருக்கின்றார். மிகவும் ஒரு மனதை கவர்ந்த ஒரு பாடல், பலருக்கும் பிடித்த பாடல். இப்பொழுது அந்த பாடலை நாங்கள் கேட்டு பார்க்கலாம். ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பணங்கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே, பாசிப்பயறு வறுத்து குற்றி சென்னற் பச்சை அரிசி இடித்து தெள்ளி, வாசப்பருப்பை அவித்து கொண்டு நல்ல மாவை பதமாய் வறுத்தெடுத்து, வேண்டிய தேங்காய் உடைத்து துருவியே வேலூரில் சர்க்கரையும் கலந்து, தோண்டியில் நீர் விட்டு மாவை அதில் கொட்டி சுற்றி குழைத்து திரட்டி கொண்டு, வில்லை வில்லையாக மாவை கிள்ளி தட்டி வெள்ளை கலவையை உள்ளே இட்டு, பல்லு கொழுக்கட்டை அம்மா அவிப்பாளே பார்க்க பார்க்க பசி தீர்ந்திடுமே, பூவை துருவி பிழிந்து பனங்கட்டி போட்டு மாவுருண்டை பயருமிட்டு, மாவை கரைத்தம்மா வார்த்து துளாவு வாழ் மணக்க மணக்க வாயூரிடுமே. குங்கும பொட்டிட்டு பூமாலை சூடியே குத்து விளக்கு கொளுத்தி வைத்து அங்கிளநீர் பழம் பாக்குடன் வெற்றிலை ஆடி படைப்பும் படைப்போமே. வண்ணப்பலாவிலை ஓடி பொறுக்கியே வந்து மடித்ததை கோலிக்கொண்டே அன்னை அகப்பையால் அள்ளி அள்ளி வார்க்க ஆடி புதுக்கூழ் குடிப்போமே. வாழைப்பழத்தை உரித்து தின்போம், நல்ல மாவின் பழத்தை அறுத்து தின்போம். கூழை சுட சுட ஊத்தி குடித்து கொழுக்கட்டை தன்னை கடிப்போமே. ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பணங்கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே, கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே.